இந்த செய்தியை வழங்குபவர்கள்
ரவி கலர்ஸ். இது ரவி டிபார்ட்மெண்டல் ஸ்டோரின் ஒரு அங்கம். Multi branded inner wears, kurti, tops, cotton pant, leggings, shawl, kids wears, Speedo swimming suits மற்றும் நைட்டிகள். பெண்கள் மற்றும் ஆண்களின் உள்ளாடைகளுக்கு என்றே ஒரு பிரத்யேக showroom Ravi colours, Raja theatre signal அருகில், நேரு வீதி, புதுச்சேரி.
புதுச்சேரி மாநிலத்தில் 237 வாக்குச்சாவடிகள் பதட்டமானவை என கண்டறியப்பட்டுள்ளதாக தேர்தல் அதிகாரி ஜவஹர் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி மாநில தலைமை தேர்தல் அதிகாரி ஜவஹர் தலைமை செயலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது புதுச்சேரி மாநிலத்தில் 10,20,914 வாக்காளர்கள் உள்ளதாகவும், அதில் ஆண் வாக்காளர்கள் 4,79,329, பெண் வாக்காளர்கள் 5,41,437, 148 மூன்றாம் பாலின வாக்காளர்களும் உள்ளதாகவும், மேலும் முதல் முறை வாக்காளர்கள் 28,403 பேர் உள்ளதாகவும் தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அவர், புதுச்சேரி மாநிலத்தில் ஆண் வாக்காளர்களை விட பெண் வாக்காளர்களே அதிகம் எனவும், மொத்தமுள்ள 967 வாக்குச்சாவடிகளில் 237 வாக்குச்சாவடிகள் பதற்றமானவை என கண்டறியப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். மேலும் தேர்தல் பணியில் 6000 அரசு ஊழியர்களும், 4745 காவலர்களும், மத்திய ஆயுதப்படையினர் 1100 பேரும் பணியில் ஈடுபட உள்ளதாகவும் தெரிவித்துள்ளார்.
கிரிட்டிக்கல் போலிங் ஸ்டேஷன்ஸ் அப்படின்னு, அதாவது பதட்டமான போலிங் ஸ்டேஷன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியதான் 237 போலிங் ஸ்டேஷன் ஐடென்டிஃபை பண்ணியிருக்கோம். இதில் என்ன மாதிரி பாராமீட்டர் யூஸ் பண்ணி கிரிட்டிக்கல் போலிங் ஸ்டேஷன் பார்ப்போம்னா, பழைய எலெக்ஷனில், முந்தின எலெக்ஷன்ஸில் 2021 அசம்பிளி எலெக்ஷனாக இருக்கட்டும், இந்த 2019 லோக்சபா எலெக்ஷனாக இருக்கட்டும், அங்கே வந்த complaints, model code of conduct violation complaints, law and order issues ஏதாவது இருந்திருந்ததுன்னா, லிக்கர் மூவ்மெண்ட் அந்த இடத்துல அதிகமாக இருந்ததுன்னா, ஸோ அந்த மாதிரி பேராமீட்டர்ஸ் பேஸ் பண்ணி போலிங் ஸ்டேஷனோட கேட்டகரியை வந்து கிரிட்டிக்கல் போலிங் ஸ்டேஷனாக வந்து நம்ம கேட்டகரைஸ் பண்ணியிருக்கோம்.
Top quality service by global number one brand Samsung. Only at Samsung Smart Plaza, largest single brand store in Pondicherry. Number 104, Anna Salai, Pondicherry. உங்கள் AMN TV செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண AMN TV Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.